இட்லி அரிசி ஒரு கப்புங்க, ராகி வந்து அரை கப்பு, வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, உளுந்து ஒரு கால் கப்பு. இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். இதை நீங்கள் வந்து முதல் நாள் நைட்டே ஊற வைக்கணுங்க. அப்போ தான் அந்த ராகி வந்து நல்லா ஊறி வரும். முளை கட்டியும் நம்ம பண்ணலாம். இதை நல்லா மையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் புளிக்க வச்சுட்டு இப்போ காலையில் ஆற்றுனீங்கன்னா நைட்டு தாராளமாக வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அரையட்டும் பார்க்கலாம்.
ஆச்சு. இன்றைக்கி வந்து நைட்டு நம்ம இதை ஊற்றலாம். ராகி ஊத்தாப்பமாக நம்ம தாராளமாக ஊற்றலாங்க. இது இருக்கட்டும், நைட்டு பார்க்கலாம். நம்ம காலையில் ராகி மாவு ஆட்டணும் இல்லைங்களா? இது மாவு பாருங்கள், நல்லா பொங்கி புளிச்சிருக்கு. இப்போ இதில் நான் தோசை தாங்க வாக்க போகிறேன். நல்லா பட்டு போல் நல்லாயிருக்கும். இருக்கட்டும், நம்ம இதுக்கு மேலே எண்ணெய் விட்டு இந்த ஒரு மாவில் நம்ம பணியாரம், இட்லி அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸாக செய்யலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ragi dasa ரெடி ஆகிடுது ஒரு கார சட்னியோட. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு ragi dasa தான்.